வண்டி வேற ரிப்பேர் ஆயிட்ட வீட்டுல வேற போன் பொருள் வேற வாங்கணுமா அடிக்கிறாள இருக்கான் மாப்பிள்ளைக்கு நேரத்துல போன் அடிக்கிறது மாப்பிள அடிக்கான் என்ன தெரியல எங்க இருக்க விஷயம் வீட்ல போன் அடிக்கிறாங்க வண்டி ஒரு பொருள் என்ன வாங்கணும் சொல்லு வாங்கிட்டு வந்துறேன் அவ்வளவுதானே உனக்கு அதாவது ஒரு ஒரு லிட்டர் ஆயில் ஒரு துணியன் துணியன் வாங்கணும் ஆயிலு கேக்குதல ஷூட்டு பையல ஆயில் வேற என்னதுல இல்ல ஒரு லிட்டர் ஆயில்டா ஒரு துணியன் வாங்கணுடா அவ்வளவுதான்டா ஆயிலும் ஒரு துணி ஆஹ் சரியா இப்ப புரியுது பாப்பலா ஆயிலு துணி நான் வாங்கிட்டு கொண்டு வர பாப்பலா நான் வாங்கிட்டு தரேன் எப்படிய பஞ்சர் கூட சொல்லும் போது இரும்பு கோயில போட்ட கதையை ஆக்கிராதா வந்துடா கே அது நீ வந்து செப்னி சரியா சொல்லுற பாப்பலா அது ஏன் தப்பு கிடையா இருப்பா சரி சரி அது மாதிரிலாம் இருக்காது நான் வாங்கிட்டு வரேன் உனக்கு தானே பாத்துக்கலாம் பாப்பலா நீ கவலையே போடாத அப்படில ஆயில நேரம் எங்க வீட்டுல வந்து தந்துரு வீட்டுல போன் அடிச்சுட்டே இருக்காங்க போன வந்துகிட்டே இருக்கு நான் வீட்டுக்கு போற வீட்டுல இருந்து தந்து சரியா மாப்ள உங்கட்லயா ஆ சரி ஆ நான் பாத்துக்கிறேன் வை 15 minutes later ஒரு வழிய மாப்ள சொன்னது வாங்கியாச்சு நான் வீட்டு வேற வர சொல்லி இருக்கேன் போன் வேற அடிக்கணுமா எச்சரா இருக்க போன் வேற எடுக்க மாட்டேங்க வந்துட்டோம் மாப்ள எங்க நிக்கான்

அன்னைக்கு ஸ்டெப்னி டயருக்கு சம்பவம் பண்ணி அது தெரிஞ்சு ஒன்று ஆயில் வாங்க சொன்ன பத்தியா அதுக்கு என் புத்திய சிறுப்பால் அடிக்கணும் தான் இன்ஜினி ஆயிடு வாங்கினதுக்கு சமதானம் பத்தியா உன்ன தான் செருப்பால் அடிக்கணும்